படகு சவாரி. மாத்தளை செம்புவத்தை லேக் வந்திருக்கின்றோம். அதிக எண்ணிக்கையான உல்லாச பயணிகள் வருகை தந்திருக்கின்றார்கள். இன்றைய வீடியோவில் மாத்தளை செம்புவத்தை லேக் தொடர்பான காட்சிகளை பார்ப்போம். செம்புவத்தைக்கு செல்வதற்கான வீதி மிகவும் மோசமான நிலையில் காணப்படுகிறது. மழை பெய்யும் இந்த காலத்திலே வீதி சேரும் சகதியுமாக காணப்படுவது வாகனங்களுக்கும் ஆபத்தான நிலையை ஏற்படுத்தும். இதை உரிய அதிகாரிகள் செப்பனிட்டு தர வேண்டும் என்பது எல்லோருடைய வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. தினங்களிலே அதிகமாக கூட்டம் இருப்பதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். இந்த கூடாரத்துக்கு பின்னால் தெரிவது செம்புவத்தை ஏரிதான். ஆனாலும் பனிமூட்டம் காரணமாக சரியாக விளங்கவில்லை. செம்புவத்தையில் ஒரு நீச்சல் தடாகம். ஆம், செம்புவத்தை குளத்துக்கு அருகிலே ஒரு நீச்சல் தடாகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிறிய ஒரு ஓடை ஊடாக உட்செலுத்தப்பட்டிருக்கின்றது. அழகான முறையிலே ஐந்து அடி உயரத்திற்கு தான் நீர் நிறைந்திருக்கிறது. ஆகவே பெரியவர்களும் புறம்பாக சிறுவர்களுக்கும் குறைந்த அளவிலே இந்த நீச்சல் தடாகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் இங்கே வந்து நீராடுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. செம்புவத்தைக்கே பிரசித்தமான நீச்சல் தடாகம் இது. பாதுகாப்பான முறையிலே நீச்சல் தடாகம் போன்று கட்டி வைக்கப்பட்டிருக்கின்றது.
படகு சவாரி, மக்கள் கட்டணங்கள் செலுத்தி செல்வதற்கான வாத்து வடிவிலான படகு சவாரியும் இங்கே உள்ளது. செம்புவத்தை ஏரி முப்பது முதல் முப்பத்தி ஒன்பது அடி ஆழம் உடையதாக கூறப்படுகிறது. ஆம், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். வசலாம், வணக்கம்.